ஏன்மா ஏன் மாய்த்தாள் சரிவட்ட நேட்ட சரி நம்ம பூஜை மா பாட்ட

ய மசரிக்கீட்டாப்பா எதுக்கா கழித்துப்பா

ஏ மூள் நீ உச்சி நன்கே அது உங்களுக்கு உகுக்கோதன் கை உங்களுக்கு நினைக்க புசிக்கு એની અતિકત બઉન બસના કઈ કઈ જોઈ પંજમ જાળમ પડો પુસ નુક ખુશી કઈ બરોબર

ரூப்பாயம் ஏ நம்ம சனா இருக்கலாம் ஏண்டே பந்தானோ மாமா வச்சியா பண்ண ஏரியா ఏ ఇవ్వే ఏ ఆటాడాక కర్కొంద ఇల్ ఐదు నిమిషన్ తగ్దా ఇవర కండ పేడర్ ఏ దోస్త్ అరమ్ కొదీ బాబివర్ இல்லை மந்த டபாது ஏன் ஆற தகத தோடியோத்தி கேப்பா டாய் பாஸ் ஆகிட

இல்லை பத்தி கத்த பவுனார் கை கை ஜோட கை பஞ்சம் ஜாலம் ஐம் படோல் நங்க மத்தோ அம் பிழிதிர் தானே இங்க மத்த பிழிதிர் தான எ ஹங்கிர்பாடுது புஷ் எனக்கு வர புஷ் ஹங்கோட ஆலி பத்தி என்னோ மத்த உவீது மத்த நின்க வர தட்டோல எ ஒட்ட தோஸ்தே இல்ல இங்க படிbekina படிதிப்ப நான் படிதிவு நான் கடே எ பாப்பே நம்ம கடே பிடி சுடு கரெ சுடு கரெடுது நான் குடு குடு நெய் அளைங்க ஒன்ரெ புஷ் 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 நெடுக்கு நெடு சொன்னார் <laughs>